ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கேன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, என் கம்பெனியில் நான் வேலை செய்கிறத பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம்.
எங்கள் கம்பெனியுடைய வண்டியெலாம் நிற்கிது. இதெல்லாம் லோடு லோடு அடிக்க வண்டியை ரெண்டு வண்டி நிற்கிது பாருங்கள். என் கம்பெனி நேம் போட்டு இதை லோடு நாங்கள் தைக்கிற ட்ரெஸ்ஸெல்லாம் ஏற்றிட்டு லோடு ஏற்றிட்டு போகிறது ரியாத்துக்கு. அதான் எங்கள் கம்பெனியுடைய என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டுருக்குறோம். பாருங்கள், இந்த இந்த புல் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதா? பச்சை பச்சேன்னு கம்பெனி முகத்தை காட்டணும்.
Thank you.
Welcome. இதுதான் வேலை செய்கிறாங்க. இன்னும் யாரும் வரல. இதெல்லாம் காலர் கட்டிங் பண்ணுற மிஷின் பாருங்கள். இதெல்லாம் காலர் கட்டிங் பண்ணுற மிஷின்ஸ். மணி இப்போ ஆறு நாற்பது ஆகுது. ஏழு மணிக்கு தான் டியூட்டி. இன்னும் யாரும் வரல. எப்படி பாருங்க. இதெல்லாம் காலர் ப்ரெஸ்ஸிங் பண்ணுற மிஷின். லைட்டாக ஆனில் இருக்குது, ஆன் பண்ணியிருக்காங்க. இதுதான் தெரியுதா வீடியோஸில்? ஒர்க் பண்ணுற இடம். நாங்கள் ஒர்க் பண்ணுற இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் இந்த வேலை கிடக்கு, என்னுடைய வேலை கிடக்கு, நான் வேலை செய்யணும். நான் வேலை செய்கிற வீடியோஸ் எடுக்கிறேன், பார்க்கலாம். கம்பெனி யூனிஃபார்ம் போட்டாச்சு. இது ஒயிட் கலர் தான் யூனிஃபார்ம் எங்களுக்கு. நான் வேலை செய்ய போகிறேன். நான் வேலை செய்கிற வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. ஆ ஓகே, வாங்க பார்க்கலாம். வேலை செய்கிறத நான் வீடியோ காட்டுறேன். என்ன பார்க்கலாம் வாங்க.
இப்படி தான் ஒரு ஒரு வேலையும் வரும் எங்களுக்கு. இதில் தான் இதை மாதிரி தான் நாங்கள் தச்சு அனுப்பணும். இது வந்து சவுதி யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸு தான் இந்த ஒயிட்டு. இப்படி தான் இருக்கும். பாருங்கள், நீங்களே பாருங்கள், நானே எப்படி தைச்சி தைச்சி அனுப்புகிறேன்னு. இப்படி தான் எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக். இது கம்ப்யூட்டர் சிஸ்டம். நாங்கள் வேலையை நாங்கள் இருக்கிற இடத்துக்கே எங்களுக்கு வேலை வந்துடும். அதை நாங்கள் தைச்ச உடனே எங்களோட வேலை தைச்சி முடிஞ்ச உடனே நாங்கள் அதை புஷ் பண்ணிவிட்டால் அடுத்த ஆளுக்கு போயிடும் அந்த வேலை. அப்படி தான் நம்ம போய் எடுத்துகிட்டு வந்து வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துடும் வேலை. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும். நம்மளுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோஸ் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பாருங்கள். இதுதான் நான் வேலை செய்கிற இடமே. இப்படி தான் இருக்கும். இப்படி தான் எல்லாருமே நாங்கள் பொதுவாக வேலை செய்வோம். ஓ எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய ஆதரவுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். இன்னும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நான் எதிர்பார்த்துட்ருக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பேசக்கூட அதிகமாக தெரியாது. இப்போ தான் தச்சு முடிச்சிட்ருக்கிறேன். காலையில் நான் சீக்கிரமாக வந்துட்டேன். வந்துட்டு தான் நான் தச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் நானே தான் வீடியோ எடுத்தேன், வேறு யாரும் வீடியோ எடுக்கலை. ஃபோனை ஒரு இடத்துல வச்சுட்டு நானே தான் வீடியோ எடுத்தேன். தச்சு முடிஞ்சதுக்கப்புறம் அவ்வளோதான். அடுத்து வேலை வரும் எங்களுக்காக வெயிட்டிங்கில் இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். வேலை தச்சு முடிச்சிட்டேன், முடிஞ்சிச்சு. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. உங்களோட இதுக்கு நன்றி. Okay, bye, see you.